அனைவருக்கும் வணக்கம். சிவா அவன் ரூமில் இருந்தான். கிரிஷ் அவன் பேக்கை வச்சுக்கிட்டு வாசல்லே நின்றுட்டு இருந்தான். சிவா எதர்ச்சியாக திரும்பும்போது கிரிஷ் நிற்கிறத பார்த்துட்டான். ஹேய், ஏன் வெளியிலே நிற்கிற, உள்ளே வாடா என்றான். கிரிஷ் தயங்கிக்கிட்டே உள்ளே வந்தான். என்னை உங்கள் ரூமில் தங்கிக்க சொன்னாங்க என்றான். சிவா உடனே இதுக்கு ஏன் தயங்குற, உள்ளே வா என்று கூறினான். அவன் பேக்கை வாங்கி டேபிளில் வச்சுட்டு அவனை பெட்டில் உட்கார வச்சான். ஏன் இப்படி பயப்படுற என்று கேட்டான். கிரிஷ் இதுக்கு முன்னாடி உங்கள் கூட பேசுனதில்லைல்ல, அதான் தயக்கமாக இருக்கு என்றான். சிவா உடனே முதல்ல வாங்க போங்கன்னு பேசாமல் உரிமையாக மாமான்னு சொல்லு. உடனே கிரிஷ் சரிங்க மாமா என்றான். சிவா குட், என்ன படிக்கிற என்று கேட்டான். கிரிஷ் ப்ளஸ் டூ படிக்கிற மாமா என்றான். சிவா உடனே என் கூட பேசவே பயப்படுறியே, ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகணும், அங்கே ரேகிங் எல்லாம் நடக்கும், அப்புறம் நியூ ஃப்ரெண்டு, நியூ அட்மாஸ்ஃபியர் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும், அப்புறம் ப்ராஜெக்ட் செமினார்னு எல்லார் முன்னாடியும் தைரியமாக பேசணும், இப்படி நிறைய இருக்குது. அதனால் முதல்ல பயப்படுறதை நிறுத்து, யாராக இருந்தாலும் தைரியமாக பேசணும், புரியுதா என்றான். கிரிஷ் உடனே புரியுது மாமா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான். சிவா உடனே மனசுக்குள்ளேயே உனக்கு மட்டும் பிடிச்சா போதுமா, உங்கள் அக்காவுக்கும் பிடிக்க வேண்டாமா என்றான். கிரிஷ் என்ன மாமா சொல்கிறீங்க என்றான். சிவா உடனே ஒன்றும் இல்லைடா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தது டயர்டாக இருக்கும் என்றான். கிரிஷ் சரிங்க மாமா என்றான். சிவா ரூமை விட்டு வெளியில் வந்தான். மஹி அவன் மேலே இடிச்சிட்டா. டேய் வளர்ந்து கெட்டவனே, எப்போ பாரு என் மேலே இடிச்சுக்கிட்டே இருக்க என்றாள். சிவா எது நான் இடிச்சேனா, நான் ரூம்ல இருந்து வெளியில் வரும்போது உன்னை யார் குறுக்க வர சொன்னா என்றான். மஹி நான் என் தம்பியை பார்க்க வந்தேன் என்றாள். சிவா அப்போ தப்பு யார் மேலே என்று கேட்க மஹி ஒரு ஃப்ளோவில் என் மேலே தான் என்று சொல்லிட்டா. உடனே சிவா சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். மஹி இல்லை இல்லை தப்பு உன் மேலே தான், நீ என்னை குழப்பற என்றாள். சிவா அப்படியா, அவ ஹைட்டுக்கு குனிஞ்சி கேட்டான். மஹி உடனே மஹி அவ கண்ணை பார்க்காதடி பா என்று அவனை தள்ளி விட்டுட்டு போனான். சிவாவும் வெளியில் போயிட்டான். மஹி அவ தம்பி கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு மாடியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. அந்த ஊர்லேயே அவங்க வீடு தான் பெரிய வீடு. ஸோ அங்கேருந்து பார்த்தா அந்த மொத்த ஊருமே தெரியும். சிட்டியில் வண்டிகளோட ஹாரன் சத்தமும் புகை கலந்த காற்றையும் சுவாசிச்சுட்டு இங்கே சுத்தமான காற்றும் பறவைகளோட சத்தமும் கேட்க அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே கீழே பார்த்தா அங்கே மரத்தோட கிளையில கட்டியிருந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்து லேப்டாப் ஏதோ பண்ணிட்டு இருந்தான் சிவா. மஹி உடனே வேக வேகமாக கீழே இறங்கி போய் சிவா பக்கத்தில் நின்னான். சிவா என்னங்கிற மாதிரி பார்த்தான். மஹி உடனே உனக்கு லேப்டாப்பெல்லாம் யூஸ் பண்ண தெரியுமா என்றாள். சிவா அவள் அப்படி கேட்கவும் அவனுக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா சிவா எம்பிஏ கோல்டு மெடலிஸ்ட், சூப்பராக படிப்பான், நல்ல டேலண்ட், ஒரு கம்பெனியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணுறான். ஆனால் டெய்லி ஆஃபீஸ்க்கு போக மாட்டான், வீட்டிலேருந்தே அவனோட ஒர்க்கை முடிச்சிடுவான். ஏதாவது முக்கியமான மீட்டிங் இருந்தால் மட்டுமே போவான். அவனுக்கு விவசாயம் தான் முக்கியம், மற்றதெல்லாம் அப்புறம்தான். மஹி சரி ஏதோ பண்ணிட்டு போ, எனக்கும் ஊஞ்சல் ஆடணும் என்றாள். சிவா சரி அந்த ஊஞ்சலில் போய் ஆடு, இன்னொரு ஊஞ்சலை காட்டி சொன்னான். மஹி அது ஹைட்டாக இருக்கு, எனக்கு எட்டாது. உடனே சிவா குள்ளச்சி என்றான். மஹி என்ன என்றாள். சிவா உடனே நீ குள்ளமாக இருந்துட்டு என்ன வளர்ந்து கெட்டவன்னு சொன்னல்ல என்றான். மஹி அதெல்லாம் இப்போ ஆராய்ச்சி பண்ண முடியாது, நீ அங்கே போ, நான் இந்த ஊஞ்சல் ஆடுறேன் என்றாள். சிவா முடியாதுன்னா என்ன பண்ணுவேன் என்று லேப்டாப்பை ஊஞ்சலை வச்சுட்டு அவகிட்ட நெருங்கி வந்தான். இப்போ நீ ஏன் கிட்ட வர என்று பின்னாடி போய்கிட்டே பேசினா மஹி. சிவா அவ இடுப்பை பிடிச்சி தூக்கி அந்த பெரிய ஊஞ்சல்ல உட்கார வச்சான். மஹி அவன் அவளை தொட்டு தூக்கவும் அவளுக்கு உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு.
சிவா அவ முன்னாடி சொடக்கு போட்டான். மகி அப்பதான் சுயநினைவுக்கே வந்தா. சிவா உட்கார வச்சிட்டேன்ல என்று திரும்பினான். ஏய் அப்படியே போனா எப்படி, எனக்கு கால் எட்டல, ஆட்டி விட்டுட்டு போ என்றாள் மகி. சிவா அடங்க மாட்றாளே என்று வேகமா ஆட்டி விட்டான். மகி அடேய் பழி வாங்குற நேரமா இது, புடிடா புடிடா பயமா இருக்கு என்றாள். சிவா மாமான்னு சொல்லு அப்பதான் புடிப்பேன் என்றான். மகி கீழே விழுந்தாலும் சரி மாமான்னு சொல்ல மாட்டேன் போடா என்றாள். சிவா அப்படியா என்று சொல்லி வேகமா ஆட்டினான். மகி ஆ மாமா மாமா ப்ளீஸ் மாமா புடி மாமா புடி என்றாள். சிவா உடனே ஐ மாமா சொல்லிட்டா சக்சஸ் ஊஞ்சலை பிடிச்சான். மகி ஊஞ்சல் திடீர்னு நிற்கவும் ஸ்லிப் ஆகி அவன் மேலே விழுந்தா. சிவா அவளை பிடிச்சிக்கிட்டே கீழே விழுந்தான். மகி அவ மேலே இருந்தா. சிவா பார்க்க தான் குட்டியாக இருக்கா, ஆனால் செம்ம வெயிட்டாக இருக்கான் என்றான். மகி என்ன? சிவா உடனே எழுந்திருடி. மகி அப்போதான் அவன் மேலே இருக்கிறத உணர்ந்தா. சி ப என்று எழுந்து போயிட்டா. சிவா அப்படியே தலைக்கு பின்னால் கையை வச்சுக்கிட்டு வானத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அடுத்த நாள் காலை காலையிலேயே பெரியவங்க எல்லாரும் பொங்கல் வைக்க தேவையான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. மகி அப்போதான் குளிச்சுட்டு dark green and gold colour கலந்த ஹாஃப் சாரி கட்டிட்டு ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு காதில் ஜிமிக்கி தோடு, கழுத்தில் பெரிய செயின், கை நிறைய வளையல், காலில் கொலுசு, பாவாடை லைட்டாக தூக்கிட்டு மாடியிலேருந்து குதிச்சு குதிச்சு வந்தா. சிவாவும் க்ரீன் ஷர்ட்டு ஒயிட் வேஷ்டி கட்டி கழுத்தை ஒட்டி குட்டி செயின், வலது கையில் காப்பு, இடது கையில் பிரேஸ்லெட்டு, நெத்தியில் குட்டிய சந்தனம் வச்சு செம ஹேண்ட்ஸமாக இருந்தான். மகி அவனையே பார்த்துட்டு இருந்தான். சிவா ஏய் செல்லம் என்ன அப்படியே நிற்கிற, இதான் அழகில் மயங்கிறதா என்றான். மகி ஓ அந்த ஆசை வேற இருக்கோ என்றாள். சிவா ஏண்டி இந்த மாமா அழகு இல்லையா என்றான். மகி மனசுக்குள்ளே அழகுதான், ஆனால் உன்கிட்ட சொன்னா நீ ஓவரா ஆடுவியே என்றாள். பிறகு அழகுலாம் இல்லை சுமாராக தான் இருக்க என்றாள். சிவா சரிங்க மேடம் என்று வெளியில் போயிட்டான். மகி நான் எப்படி இருக்கேன்னு சொல்லாமலே போகிறான் பாரு இடியட் என்று அவளும் வெளியில் போயிட்டா. சிவா அம்மா அழகாக இருக்கடா என்று நெட்டி முறிச்சாங்க. மகி உடனே thanks அத்தை என்றாள். கிரிஷ் அப்போதான் வந்தான். அவனும் ப்ளூ ஷர்ட் அண்ட் ஒயிட் வேஷ்டி கட்டியிருந்தான். மகி உனக்கு தான் வேஷ்டி கட்ட தெரியாத எப்படிடா கட்டுன என்றாள். கிரிஷ் உடனே சிவா மாமா தான் கட்டி விட்டார் என்றான். மகி அவன் உனக்கு மாமாவா என்றாள். மகி அம்மா அவளோட தலையில் அடிச்சாங்க. அவன் உனக்கும் மாமா தான், ஒழுங்கா மாமான்னு சொல்லு என்று சொல்ல மகி சிவாவை பார்த்தா. சிவா அவளை பார்த்து கண்ணடிச்சான். மகி உடனே ப என்றாள். சிவா உடனே உதட்டை குவிச்சு முத்தம் கொடுக்குற மாதிரி பண்ணான். மகி உடனே திரு திருன்னு முழிச்சா. சிவா சிரிச்சுக்கிட்டே அவ தாத்தா பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டான். அப்புறம் நல்ல நேரம் வந்ததும் சூரிய பகவான் முன்னாடி தான் பொங்கல் வைக்கணும். ஸோ வீட்டுக்கு முன்னாடி சுற்றி மறைவு கட்டி மண் பானையில் அரிசி கழுவுன தண்ணி வச்சு அடுப்பை பற்ற வச்சாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த தண்ணி பொங்கவும் எல்லாரும் பொங்கலோ பொங்கல்னு கத்துனாங்க. ஒரு பானையில் வெண்பொங்கலும் இன்னொரு பானையில் சர்க்கரை பொங்கலும் பொங்கி கடவுள் முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு முதல்ல காக்காவுக்கு வச்சுட்டு அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டாங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.